வனத்திற்கு வெளியே ஒருத்தி. அத்தியாயம் 19. செல்பேசி அழைத்தது. மதி. அவன்தான் அவன்தான். உள்ளே வைக்கத்து பெண்ணின் பாடல் ஓடியது. காற்றே காற்றே நீ மூங்கில் துளைகளில் கீதம் இசைப்பதென்ன? வேனில் காலங்களும் வேணுகானமும் தோகை விரிப்பதென்ன? சட்டென்று போனை விழிகளில் வைத்து எடுத்தாள். சொல்லுங்கள் மதி, எப்படி இருக்கிறீர்கள் என்றாள். மின்மினி பூச்சிகள் எதிரில் துள்ளுவதைப் போல இருந்தது. நீ எப்படியோ நான் அப்படியே இருக்கிறேன் பாரதி என்றான். குரலே புன்னகைத்தது. எப்போதும் விளையாட்டுத்தானா மதி? சொல்லுங்கள், நேர்காணல்கள் முடிந்துவிட்டது தானே? ஆமாம் பாரதி, இன்னும் ஒரே வாரம்தான், போஸ்டிங் தயாராகிவிடும். தென்னிந்தியாவில் கிடைத்தால் என் வரம். பார்க்கலாம். நியாயமான ஆசைகள் நிச்சயமாக நிறைவேறும் மதிமாறன். இதுதான் பாரதி நம்பிக்கை, பலம், அன்பு. அம்மாவை பார்த்தேன். உங்கள் வேலை, பதவி என்று அவ்வளவு மகிழ்ச்சி அவருக்கு. தெரியும் உனக்கு பாரதி? எனக்கும் தான். இதை நீங்கள் கேட்டுத்தான் தெரிந்து கொள்ள வேண்டுமா மதி? கேட்டும் தெரிந்து கொள்ள முடியாதவை எவ்வளவோ இருக்கின்றனவே பாரதி என்றான். மெலிதாக சிரித்தான். பதில் சொல்லாமல் இருந்தாள் அவள். உண்மைதான் மதி. பதில் தெரிந்த கேள்விகள்தான். ஆனால் அந்த பதில்கள் சொல்லப்படாமலேயே போகட்டும். வட்டத்திலிருந்து விலகிய நட்சத்திரங்கள் இல்லையா? வனத்திற்கு வெளியே வழி தவறி சென்றுவிட்ட மான்கள் இல்லையா? தெருவில் நழுவி விழுந்த பழங்கள் இல்லையா? அதை போல. பாரதி, பாரதி. அவன் வார்த்தைகள் சற்று வேகமாக ஒலித்தன. சாரி, உன்னை தொந்தரவு செய்துவிட்டேனா? Very sorry. எதையும் மனதில் வைத்துக்கொள்ள தெரியவில்லை எனக்கு. அதுவும் உன்னிடம். சாரிமா. அட மதி, ஏன் இப்படி? உங்களால் எனக்கு தொந்தரவா? நியாயமே இல்லாத கேள்வி இது இல்லையா? எந்த குரலுக்காக ஏங்கி காத்திருக்கிறேனோ? ஓ சாரி சாரி. அவள் தடுமாறினாள். என்ன சொன்னாய், என்ன சொன்னாய்? அவன் இன்ப பெருக்கில் படபடத்தான். அப்பா கூப்பிடுகிறார் மதி, பிறகு பேசலாமா ப்ளீஸ்? ஓகே ஓகே பாரதி, ஒரு சொல் போதும். நீ சொன்ன ஒரு சொல். வைத்து விடுகிறேன். Bye bye. அப்பா உம்மென்று முகத்துடன் சுவரை உற்று பார்த்தபடி உட்கார்ந்திருந்தார். காப்பி கலந்து எடுத்துக்கொண்டு போய் நீட்டினாள். வேண்டாம், யார் ஃபோன்ல என்றார். மிக கராராக ஒலித்தன சொற்கள். காப்பி குடிங்கப்பா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச புதுப்பால் டிகாஷன். யார் கூட பேசினாய் என்று கேட்டேன் பாகிரதி. மதிமாறன் அப்பா. என்ன விஷயம்? போஸ்டிங் பற்றி அப்பா. அவர் கலெக்டர் ஆகப் போகிறார். அது மட்டும்தான் பேச்சா? என்ன அப்பா கேட்கிறீர்கள் என்றாள் மிக சன்னமாக.
கொஞ்சம் சுதாகரித்துக் கொள்ள முயன்றாள். தெரியும் உனக்கு, எல்லாம் தெரியும் எனக்கு. எதிர்ப்பக்கம் நடக்கிறாய் பாகீரதி. நீயுமா? நீயும் அந்த நன்றி கெட்ட பயல் போலத்தானா பாகீரதி என்றார். கோபம், இயலாமை, வருத்தம் என்று நடுங்கிற்று குரல். ஐயோ அப்பா, எத்தனையோ முறை சொன்னதை மறுபடி சொல்கிறேன். மதியும் நானும் நல்ல நண்பர்கள். அன்பை பரிமாறிக் கொள்பவர்கள்தான். அந்த அன்பு ஒருபோதும் எல்லை தாண்டாது அப்பா. நிச்சயமாக உங்கள் மனதிற்கு எதிராக நடக்காது. எந்த கோவிலில் வந்து சொன்னால் நம்புவீர்கள் அப்பா? பதில் சொல்ல அவர் வாய் திறந்தபோது வாசல் கதவு திறந்து 3-4 பேர் நின்றார்கள். சிவன் கோவில் கர்த்தா, செயலாளர் தர்கார் என்று வணக்கம் சொன்னார்கள். அப்பா சட்டென்று முகம் மலர்ந்தார். வாங்கோ வாங்கோ, உள்ளே வாங்கோ, உட்காருங்க என்று வரவேற்றார். அவர்களுக்கு சிரித்தபடியே, நம்ம கோவில் புனருத்தாரணம் செய்யணும் சாமி, அதை பற்றி முதல் கட்டமாக பேசிடலாம்னு தேடி வந்தோம் சாமி என்று உள்ளே வந்தார்கள். சம்பிரதாய வணக்கம் சொல்லிவிட்டு அவள் அடுப்பங்கரைக்கு வந்தாள். எல்லோருக்கும் காப்பி தயாரிக்க பாலை அடுப்பில் வைத்தாள். டீச்சர், டீச்சர் என்று சமையலறை ஜன்னலில் கீழிருந்து யாரோ அழைத்தார்கள். தேவராஜ், நீயா என்று பார்த்தாள். 5ஆம் வகுப்பு மாணவன். ஆமாம் டீச்சர், சீக்கிரமா நீங்க ஆத்தங்கரை மண்டபத்துக்கு போங்க டீச்சர். உங்களுக்காக ஒருத்தர் காத்துக்கிட்டு இருக்கார். உடனே போங்க டீச்சர். சிட்டா பறந்தான் அவன். குழம்பி போனாள் அவள். நன்றி, வணக்கம்.